Chennai Marina கடற்கரை காமராஜர் சாலை அருகே போலீசார் நடத்திய வாகன சோதனையில் இருபத்தி எட்டு கிலோ தங்கம் கடத்தி செல்லப்பட்டது தெரியவந்தது. காரில் கடத்தி சென்ற நான்கு பேரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கடத்தி சென்ற இருபத்தி எட்டு கிலோ தங்கத்தை கண்டுபிடித்தனர். பின்னர் அந்த தங்கத்தை பறிமுதல் செய்த போலீசார் நான்கு பேரை கைது செய்தனர். போலீஸ் விசாரணையில் பிரகாஷ், கிரண், அனில், பால் என தெரியவந்தது. இவர்கள் இருபத்தி எட்டு கிலோ தங்க நகைகளை வியாபாரத்திற்காக சவுகார்பேட்டைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த நகைகளை வணிக வரித்துறையிடம் போலீசார் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரிடம் அவர்களது பின்னணி குறித்து பல்வேறு கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திமுகவின் நோக்கம் ஹிந்தியை எதிர்ப்பதல்ல, தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளுக்கு சமமான அங்கீகாரம் வேண்டும் என்பதுதான் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். ஹிந்தி நம் நாட்டின் தேசிய மொழி, அதனை யாரும் புறக்கணிக்க கூடாது என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசின் அலுவல் மொழிதான் ஹிந்தி. அத்துடன் ஆங்கிலமும் இணை அலுவல் மொழியாக இருக்கிறது. ஹிந்தி தான் தேசிய மொழி என்பது முற்றிலும் தவறானது. இந்திய ஒன்றியம் என்பதே பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களை கொண்டதாகும். மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களின் தாய்மொழி ஆட்சி மொழியாக உள்ளது. திமுகவின் நோக்கம் ஹிந்தியை எதிர்ப்பதல்ல, தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளுக்கு சமமான அங்கீகாரம் வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகள் அனைத்தும் இந்தியாவின் தேசிய மொழிகள்தான். ஹிந்தி மட்டுமே தேசிய மொழி என்பது ஆதிக்கத்தின் வெளிப்பாடு. சமஸ்கிருதமே இந்தியாவின் மூல மொழி என்பது நம்மை அடிமையாக்கும் முயற்சி. மூல மொழி என்றால் அதிலிருந்துதான் மற்ற மொழிகள் தோன்ற முடியும். தமிழர் மீது பிரதமர் மோடி மிகுந்த மதிப்பு வைத்திருக்கிறார் என்றும், மாநில மொழிகளின் வளர்ச்சிக்காகத்தான் மும்மொழி பாடத்திட்டத்தை வலியுறுத்துகிறோம் என்றும் சொல்கின்ற பாஜகவினர் தங்கள் ஆட்சியில் தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், சமஸ்கிருதத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள் என்ற வேறுபாடே அவர்கள் தமிழ் பகைவர்கள் என்பதை வெளிச்சமிட்டு காட்டிவிடும் என்றும் முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள கேவி எனப்படும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் மொழி பாடம் கற்பிக்க தமிழ் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். போக்குவரத்து ஊழியர்களுக்கான புதிய ஊதிய ஒப்பந்த இறுதிக்கட்ட பேச்சு விரைவில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறும்போது, புதிய ஊதிய உயர்வு குறித்து நிதித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வாரம் இறுதியில் அல்லது அடுத்த வாரத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களையும் அழைத்து ஒரே கட்டமாக அமைச்சர் பேச்சு நடத்துவார். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பிரதான கோரிக்கைகள் நிலை குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்படும். பின்னர் ஊதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காமராஜர் பெயருக்கும் புகழுக்கும் மேலும் பெருமை சேர்க்கும் விதமான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அத்துடன் பல ஆண்டுகளாக திருத்தணி நகராட்சி மபொசி சாலையில் காமராஜர் பெயரில் ஒரு காய்கறி சந்தை உள்ளது. இது காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக உள்ளது. தற்போது இந்த சந்தை சீரமைக்கப்பட்டு திறப்பு விழா நடக்கும்போது கலைஞர் நூற்றாண்டு சந்தை என பெயர் மாற்றம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை தவிர்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அத்துடன் மத்திய அரசு தொகுதி மறுவரையறை தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் வெளியிடாத நிலையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ளது திமுக அரசு. புதிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுக எடுத்த முடிவு பூமராங்காகி இருப்பதை மடைமாற்றவே அனைத்து கட்சி கூட்டம் நடப்பதால் அதில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்கவில்லை என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழகத்தின் மொத்த கடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட உத்தேச பொருளாதார ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு வரும் பாமக இந்த ஆண்டு முதல் முறையாக பொருளாதார ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் வருவாய் உபரி எட்டப்படும் என்று திமுக அரசு உத்தரவாதம் அளித்திருந்தது. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை என்று தெரிகிறது. வருவாய் பற்றாக்குறை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக இருக்கும். நிதி பற்றாக்குறை ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயை எட்ட வாய்ப்புள்ளது என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் தமிழக அரசு வாங்கும் மொத்த கடன் அளவு ஒன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும். தமிழக அரசு செலுத்தும் வட்டி எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்திருக்கும். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழக அரசின் நேரடி கடன் ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருவரின் பெயரிலும் ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாய் கடன் உள்ளது. மின்வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் சார்பில் வாங்கப்பட்ட கடனின் அளவு ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாக உயரும். இதனால் தமிழகத்தின் மொத்த கடன் வரும் நிதியாண்டின் முடிவில் பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும். வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஒரு லட்சம் கோடி அமெரிக்க டாலர், அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பொருளாதாரம் சாத்தியமில்லை. முதல்வர் தவிர மற்றவர்களின் விமான பயணங்களுக்கு தடை, அமைச்சர்கள் அதிகாரிகள் ஆடம்பர ஹோட்டல்களில் தங்க தடை, தமிழக அரசின் ஆலோசகர்கள் நியமனங்கள் ரத்து போன்ற நடவடிக்கைகளால் பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியும் என்றும் அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.